காரைக்குடியில் இந்திய தேவசபையில் சிலுவை தியான கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வ உ சி சாலையில் உள்ள இந்திய தேவசபையில் சிலுவை தியான கூட்டம் ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் சிறப்பு செய்தியாளர்களாக வினோத் மற்றும் பிரிசில்லா வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு தேவசபை மக்களுக்கு செய்திகளை வழங்கினர். கூட்டத்தில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு ஆசி பெற்று சென்றனர். இந்திய தேவசபை பாஸ்டர் கிங்ஸ்லி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை தேவசபை நிர்வாகம் செய்திருந்தது.
ராஜாவை நாங்கள் வணங்குகிறோம். ராஜாதி ராஜாவை வணங்கிக் கொள்ளுகிறேன். கர்த்தாதி கர்த்தாவை பணிகிறேன். தேவாதி தேவனை நான் பணிகிறேன். என்னை தரைமட்டமாய் தாழ்த்துகிறேன். நீ மரண பரியந்தம் உம்மை தாழ்த்தினீரே. என்னையும் நான் சுத்தி நெருக்கி, அப்படிதானே வேதவசனம் சொல்ல, நெருக்கி வருகிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடு. ஓட முடியும். பைபிள் சேலஞ்ச் பண்ணுது. ஒன்னு யோவான் மூணு ஆறு, அவரில் நிலைத்திருக்கிறவன். எங்களை தேடி வந்த தெய்வம், என்னை தேடி வந்த தெய்வமே, கூப்பிடுவாயா? அவரை கூப்பிட கூப்பிட ஒரு பலன் உனக்கு கிடைக்கும். அந்த பலன், அந்த பலன் உன்னை அக்கினியாய் மாற்றும். அந்தகார இருளோடு போர் செய். உப்பாய் மாறுவது இல்லை. பாவ உலகில் வாழும் நானும் பாவத்தில் என்ன பண்ண மாட்டேன். சிலுவையில் மனிதனுக்கு செய்த மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? மனிதனுடைய மிகப்பெரிய சத்துரு யார் சொல்லுங்க? ஏதேனை விட்டு துரத்துனவன் யாரு? ஆமா, லூசிபர். அவன் பேரை கூட சொல்ல பிடிக்க மாட்டேங்குதுல, சாத்தான். அவன் தலை என்ன பண்ணாரு? நசுக்கிட்டாரு. அவருக்கு தெரியல. இயேசு வேதம் அழகாய் சொல்லுகிறது. யோவான்ல மூணு எட்டு, ஒன்று யோவான் நினைக்கிறேன், மூணு எட்டு சொல்லுகிறது, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமார்.